மதுரையில் பொன்னி கிராமிய விருந்து உணவகம் தனது இரண்டாவது கிளையை மதுரை வண்டியூர் டோல்கேட் அருகில் தொடங்கியுள்ளது. ராமநாதபுரத்தில் முதன் முதலில் கிராமத்து பாரம்பரிய முறைப்படி தனது உணவுகளை தயாரித்து மக்கள் மத்தியில் மிகவும் பிரபலமான ஹோட்டல்களில் வரிசையில் இருக்கும் பொன்னி கிராமத்து விருந்து உணவகம் சிறந்த முறையில் அனைத்து சைவ அசைவ உணவுகளை தயாரித்து மக்கள் மனதில் நற்பெயரை பெற்று வருகிறது. இவர்களுக்கு ஒரு கிளை சிங்கப்பூரிலும் மிகச் சிறப்பாக இயங்கிக் கொண்டிருக்கிறது என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த திறப்பு விழா நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக தென்மண்டல ஹோட்டல் உரிமையாளர் சங்கத்தின் தலைவரும் டெம்பிள் சிட்டியின் உரிமையாளருமான திரு KL Kumar அவர்கள் குத்துவிளக்கு ஏற்றி வைத்து பொன்னி கிராமிய விருந்து உணவகத்தை துவங்கி வைத்தார். திரு ஹரிபிரசாத், டாக்டர் யுவராஜா, திரு ராஜாராம் பாண்டியன், திரு பிரபாகரன் வேணுகோபால், திரு சவுந்தரராஜன் மற்றும் திரு அருள் பாண்டியன் ஆகியோர் உடனிருந்தனர். மேலும் விழாவுக்கு வருகை தந்த அனைவரையும் திரு முனியசாமி, திரு ஜெயபாண்டியன், திரு கண்ணன், திரு சதீஷ்குமார், திரு கார்த்திக், திரு ராமரத்னம், திரு மதன்குமார் ஆகியோர் அனைவரையும் வரவேற்றனர். மேலும் திரு பாலாஜி அவர்களும் உடனிருந்தார். இந்த திறப்பு விழா நிகழ்ச்சியில் முக்கிய பிரமுகர் மற்றும் வாடிக்கையாளர்கள் மற்றும் பொதுமக்கள் கலந்து கொண்டு கடையின் உரிமையாளர்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்தனர். திறப்பு விழாவிற்கு வருகை தந்த அனைவருக்கும் அசைவ உணவுகள் விருந்து ஹோட்டல் நிர்வாகத்தின் சார்பாக வழங்கப்பட்டது.
ஏற்கனவே தெப்பக்குளத்துக்கு அருகில சிறப்பாக ஒரு கடையை ஓப்பன் பண்ணாரு. மிக பிரமாதமான வரவேற்பு, மக்கள் வந்து அலைமோதும் கூட்டம். அவர் அப்படியே அழைச்சி சங்கம் துணை இருக்கும். நீங்க தைரியமா கடையை ஆரம்பிக்கலாம் கேட்டுக்கிறோம். நன்றி.
இங்க பாருங்க அண்ணே, இங்க பாருங்க அண்ணே, அண்ணே சேர்ந்து நில்லுங்கண்ணே.
அண்ணே சேர்ந்து நில்லுங்க.
நீங்க பாருங்க.
அண்ணே அப்படியே சேர்ந்து நில்லுங்க. அண்ணே அப்படியே சேர்ந்து நில்லுங்க. அண்ணே இங்கே பாருங்கண்ணே.
சிறப்பாக வாழ்த்துரை வழங்கி சென்றுள்ளார். இந்த முதல் பிரான்ச் ஓப்பன் அப்பயே நான் சொன்னதுதான், இங்கே மதுரையிலேருந்து வர பிராண்டுகள் தான் எல்லா ஊருக்கும் வந்து போகும். ராமநாதபுரத்துலேருந்து பிரான்ச் வந்து இங்கே மதுரைக்கு வர்ற அளவுக்கு வந்து எங்கள் ராமநாதபுரம் வந்து வளர்ந்துருக்கு. இங்கே அன்னை மீனாட்சியோட அருளாசியோட இங்கே ரெண்டாவது கிளை வந்து இங்கே திறந்திருக்காங்க.
இந்த விழாவில் சிறப்பு விருந்தினராக பங்கேற்க எனக்கு வாய்ப்பு கொடுத்ததுக்கு ரவி சார் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். இந்த ஸ்தாபனம் மேன்மேலும் வளர என்னோட வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். Thank you.
Share பண்ணி சமாதானம் செய்த சுச்சுவேஷனில் பொன்னி மெஸ் வந்து ரொம்ப ரொம்ப நன்றி. சரிங்களா? பண்ணுங்க, சாப்பிடுங்க, நல்லா சேர்ந்து சாப்பிடுவோம், சேர்ந்து வளருவோம். Thank you.
அட்மாஸ்பியர்ல அதோட டைனி மசாலால வந்து சமைக்கிற மாதிரி வந்து எல்லாமே பண்ணியிருக்கீங்க. ஸோ வாழ்த்துக்கள். இன்னும் இன்னும் பல பிரான்ச்சஸ் பல இடத்துல பண்ணணும், இன்னும் பல உயரத்துக்கு வரணும். வாழ்த்துக்கள். Thank you.
ரொம்ப ஒரு ஃபேமஸாக போயிட்டு இருக்கு. இது ஒரு பிராண்டாக கொண்டு போயிட்டு இருக்கீங்க, பொன்னி மெஸ் அப்படிங்கிற பிராண்டு. இது வந்து மதுரையில் மட்டும் இல்லை, தமிழ்நாட்டில் மட்டும் இல்லை, இந்தியா ஃபுல்லாக இது வந்து பிரான்ச் போகணும். ஸோ அந்த அளவுக்கு இது வந்து ஒரு பிராண்டாக கொண்டு போகணும். ஏன்னா இந்த மாதிரி ஃபுட்டு வந்து இந்தியா ஃபுல்லாக வந்து ரொம்ப வாண்டட் இருக்கு. ஸோ நீங்கள் இந்தியா ஃபுல்லாக ட்ராவல் பண்ணி போகிறதுக்கு என்னோட வாழ்த்துக்கள்.
Top 3 first சிறப்பாக வர நல்லா வெயிட் பண்ணுங்க. இப்போ வரைக்கும் அந்த சிங்கப்பூர்ல இருக்கிற அந்த
என்னுடைய ஒரு சிறு உணர்வு மிக சிறப்பாக.